Hello friends, welcome to my channel. நான் வந்து ஃபாரூக், குவைத்திலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து குவைத்துக்கு எப்போ வந்தேன், எப்படி வந்தேன், அது போக நான் வரும்போது என்ன சம்பளம் வாங்கினேன், இப்போ என்ன சம்பளம் வாங்குறேன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். அது போக வந்து விசாவை பற்றின ரெண்டு விஷயங்கள் இதில் வந்து இருக்குது. நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எந்த விசாவில் வரலாம், எந்த விசாவில் வரக்கூடாதுன்றதையும் தெளிவாக புரியும். அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 8 வருஷம் ஆயிடுச்சு குவைத்துக்கு வந்து. விசா கொடுத்தது எங்கள் அண்ணன் தான் கொடுத்தாரு. அவர் மூலியமாக தான் நான் எங்கள் குவைத்துக்கு வந்தேன். நீங்கள் குவைத்துக்கு வந்த அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் ஆகும் உங்களுக்கான லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான டைமு. அந்த 2 மாதத்துக்குள்ளே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து மெடிக்கலுக்கு கூப்பிட்டு போவாங்க. மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐ டெஸ்ட் பண்ணுவாங்க. இது மூணும் நடக்கிறதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு மாதம் டைம் ஆகிடும். அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இஸ்திமாரா போடுவாங்க. இஸ்திமாரான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஊரில் வந்து எல்எல்ஆர் போடுறோம் பார்த்தீங்களா, சேம் அதே ப்ராசஸிங் தான். எல்எல்ஆர் மாதிரி வந்து ஹெவிக்கான எல்எல்ஆர் போட்டு கொடுப்பாங்க. என்ன கேட்டகரியில் வரீங்களோ, கம்பெனிக்கு வந்தாலும் லைட் டிரைவரில் வந்தீங்கன்னாக்கா அதுக்கான இஸ்திமாரா போடுவாங்க. ஹெவி டிரைவர் வந்தீங்கன்னாக்கா அதுக்கான இஸ்திமாரா. நம்ம வந்து எம்பசியில் போயிட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட லைசன்ஸ் ஒரிஜினலாக இல்லையா அதுக்கான வந்து எல்லா ப்ரூஃபும் எடுத்துப்பாங்க. அந்த காப்பி எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே உள்ள கவர்மெண்ட் ஆர்டிஓவில் கொடுப்பாங்க. அவங்க அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்களோ, லைட்டில் இருந்தீங்கன்னாக்கா லைட்டு, ஹெவியில் இருந்தீங்கன்னாக்கா ஹெவிக்கான அவங்க வந்து இஸ்திமாரா போட்டு கொடுப்பாங்க, எல்எல்ஆர் போட்டு கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம வந்து ஒரு மாதம் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். வண்டியை மெயின் ரோட்டில் எடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் எடுக்க முடியாது. அது என்னன்னாக்கா ஒன்று பார்க்கிங் எங்கேயாவது பெரிய பார்க்கிங்காக இருக்கணும், இல்லை கம்பெனி கூடணும், அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து ட்ரைனிங் வண்டிக்கு வந்து ட்ரைனிங் எடுக்கணும். அதே மாதிரி தான் கம்பெனியை வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதம் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து ஒரு டேட்டு கொடுத்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இதுக்கடையில் நீங்கள் என்ன நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், குவைத்தோடைய டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கான கம்ப்யூட்டர் டெஸ்ட் நடக்கும். அந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கான 20 கொஷின்ஸ் வரும். ஒரு கொஷினுக்கு 5 மார்க் வச்சு மொத்தம் 20 கொஷின் வரும். நீங்கள் வந்து 80 கொஷின் வந்து 80 மார்க் நீங்கள் எடுக்கணும். மொத்தம் வந்து 16 கொஷினுக்கான ஆன்சரை வந்து கரெக்டாக நீங்கள் சொல்லணும். அதில் வந்து என்னன்னாக்கா ஒரு கொஷினை கொடுத்து அதுக்கான 4 ஆன்சர் வரும். எந்த ஆன்சர் கரெக்டான ஆன்சரோ அந்த ஆன்சரை நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரைட்டு க்ரீன் லைட்டு காமிக்கும். தப்பாக கிளிக் நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதில் வந்து ரெட் லைட் காமிக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து 16 கொஷினுக்கான மார்க்கு கரெக்டாக எடுக்கணும். எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ட்ரையலுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வண்டிக்கு ட்ரையல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். அதுக்கப்புறம் மேலே ஏறி இறங்குற மாதிரி ஒரு மேடு இருக்கும். அதில் இறங்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் மாதிரி ஒரு பார்க்கிங் இருக்கும். இதில் எங்கேயுமே வண்டியை நம்ம வந்து ஆஃப் பண்ணக்கூடாது. வண்டி என்ன வண்டி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 6 வீல் வண்டி, ஒரு 6 டன் 7 டன் உள்ள ஒரு லாரி கொடுப்பாங்க நம்மள்ட்ட, ஓகேங்களா? அதை தான் வச்சு நம்ம வந்து அங்கே வந்து டெஸ்ட் அடித்து காட்டணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டே லைசன்ஸ் தான். ஒன்று கிரேன் லைசன்ஸு, இல்லை வந்து ஹெவி லைசன்ஸு. இந்த கிரேன் லைசன்ஸில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபோர்க் லிஃப்ட்லேருந்து நம்ம பெரிய கிரேன் ஆப்ரேட் பண்ணுற வரைக்கும் ஜேசிபி எல்லாமே வந்து அதுக்குள்ளே அடங்கிடும். அதே மாதிரி ஹெவி லைசன்ஸில் என்னெல்லாம் அடங்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, 6 வீல் வண்டி, சின்ன வண்டியிலேருந்து நீங்கள் அது வந்து 6 வீல் வந்து 3 டன் வண்டியாக இருக்கலாம், 5 டன் வண்டியாக இருக்கலாம், இல்லை வந்து ஹெவி இந்த ட்ரெய்லராக கூட இருக்கலாம். எல்லாமே வந்து ஹெவி கேட்டகரியில் வந்துடும். இது ரெண்டே லைசன்ஸ் தான் இங்கே. அது போக கார் லைசன்ஸுன்றது தனி. நம்ம வீட்டு டிரைவர் வந்து ஓட்டுறாங்க இல்லையா, சின்ன காரு, ஆட்டோமேட்டிக் கார் இருக்குது, மேனுவல் கார் இருக்குது, அதுக்கும் எல்லாமே வந்து சேம் ஒரே லைசன்ஸ் தான். அந்த மாதிரி 3 கேட்டகரிக்கான லைசன்ஸ் தான் இங்கே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இதை வண்டிலாம் ஓட்டி காமிச்சு பாஸ் ஆகிட்டீங்கன்னா லைசன்ஸ் உங்கள் கைக்கு வந்துடும். அவ்வளோதான் அதில் உள்ள ப்ராசஸிங். அதுக்கப்புறம் கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 வருஷம் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கான அக்ரிமெண்ட் ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கான அக்ரிமெண்ட் போடுவாங்க. அந்த 2 வருஷம் அக்ரிமெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஊருக்கு போக முடியாது. 2 வருஷம் அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு 2 மாதத்துக்கு ஊருக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி வருஷம் வருஷம் நீங்கள் வந்து நீங்கள் ஊருக்கு 11 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கான ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதே போல் கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 3 வருஷம் கழித்து நீங்கள் வந்து இந்த கம்பெனிலேருந்து வேறு ஒரு கம்பெனிக்கு மாற்றுறதுக்கான ரிலீஸ் ஆப்ஷனும் உண்டு. அது எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தா 3 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து கம்பெனிக்கு வந்து மெயில் அனுப்பணும். மெயில் என்ன அனுப்பணும்னாக்கா, எனக்கு வந்து உங்களுக்கு அந்த கம்பெனிலே ஓகே, அந்த சம்பளம் ஓகே, நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறது தான் பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் அந்த சம்பளம் பத்தலை அப்படின்னாக்கா சம்பளம் ஏற்றி கேட்கலாம். இல்லாட்டினா வந்து நீங்கள் வேறு கம்பெனிக்கு போகிறதுக்கான கம்பெனிக்கு வந்து நீ மெயில் அனுப்பணும். இந்த மாதிரி எனக்கு கம்பெனியில் சம்பளம் பத்தலை, எனக்கு சம்பளம் ஏற்றி கொடுங்க, இல்லாட்டினா வந்து நான் வேறு கம்பெனிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு மெயில் அனுப்பணும். நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ அந்த கம்பெனிக்கு நீங்கள் மெயில் அனுப்பணும். அந்த மெயில் அனுப்பி அவங்க வந்து 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்குள்ளே ஒன்று வந்து உங்களை வந்து வெளியே விடலாம், இல்லை வந்து சம்பளத்தை ஏற்றி கொடுக்கலாம். நீங்கள் எப்போவுமே வந்து நீங்கள் புதுசாக வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா புது டிரைவருக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வரீங்கனாக்கா உங்களுக்கான சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். நானும் வரும்போது பார்த்தீங்கன்னா 150 கேடி தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். 150 கேடினாக்கா நான் வரும்போது அன்னைக்குள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா தினார் ரேட்டு 216 ரூபா இருந்தது. இன்றைக்கி அதே 150 கேடிக்கு சம்பளத்துக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 41,500 ரூபா கிட்ட சில்லற வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தினார் ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 275 ரூபா 80 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. 41,000க்கு மேலே தான் வந்து இன்றைக்கி வந்து 150 கேடிக்கான சம்பளம் வருது. அது போக வந்து இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து மாறிக்கலாம், இல்லை வந்து அதே கம்பெனியில் சம்பளம் ஏற்றி வாங்கிக்கலாம். அதே மாதிரி எனக்கு 3 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சம்பளம் ஏற்றி கேட்டேன், இல்லை வந்து எனக்கு ரிலீஸ் கொடுங்கன்னு சொன்னேன். என் கம்பெனி வந்து எனக்கு சம்பளம் ஏற்றி இன்றைக்கி வந்து நான் வந்து 200 கேடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். போயிட்டுருக்குது நல்லபடியாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்களும் வரதா இருந்தாலும் இதே சேம் ப்ராசஸிங் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு கண்டினியூ பண்ணிக்கோங்க. அது போக வந்து விசாலே பார்த்தீங்கன்னாக்கா 2 விதமான விசா இருக்குது இங்கே. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று மஸ்னான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஷரிக்கான்னு சொல்லுவாங்க. மஸ்னானா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபேக்ட்ரி விசா.
ஃபேக்ட்ரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வேலை பார்க்குறது வந்து ஃபேக்ட்ரி. இங்கே மேனுஃபேக்சரும் பண்ணுவாங்க, இங்கே லோக்கல் டெலிவரியும் பண்ணுவாங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணுவாங்க. இது வந்து லோக்கலில் வந்து மசனா விசான்னு சொல்லுவாங்க. இது போல் வந்து எந்த ஃபேக்ட்ரியாக வேணா இருக்கலாம். நான் இப்போ வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னா சாக்லேட் கம்பெனி. இதே போல் வந்து ஒரு ஜூஸ் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு எந்த விதம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனி, கேக் கம்பெனியாக இருக்கலாம். இல்லை எது மேனுஃபேக்சரிங் வந்து குவைத்தூரில் பண்ணாலும் சரி, அது வந்து ஃபேக்ட்ரி விசால வரும். ஓகேங்களா? அது இல்லாத மற்ற இடம் எல்லாமே வந்து கம்பெனி விசால வரும். ஆனால் நமக்கு எது வந்து பெட்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி விசா தான் பெட்ரு. ஏன்னாக்கா வந்து கம்பெனி விசா வந்து நீங்கள் எல்லா இடத்துக்கும் வந்து அந்த விசாவை சேஞ்ச் பண்ண முடியும். நீங்கள் டிரைவராக இருக்கீங்க, எந்த ஒரு சின்னதாக ஒரு இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு 4 வண்டி 3 வண்டி வச்சுக்கிற ஒரு கம்பெனியாக இருக்கணும், சின்னதாக டெலிவரி வண்டியாக இருக்கலாம், எதில் வேணாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கான வேல்யூவுமே வந்து அந்த கம்பெனி விசாக்கு வந்து இது கம்பெனி விசாக்கு வந்து வேல்யூவுமே அதிகம். ஏன்னா வந்து உடனே உடனே நமக்கு ஒரு இடம் பிடிக்கலையா மாறணும்னாக்கா அந்த கம்பெனி விசால நீங்கள் மாற முடியும். ஆனால் இந்த ஃபேக்ட்ரி விசால வந்து நீங்கள் மாற முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்கு வந்து ஆள் எடுக்கணும்னாக்கா அதிகமான ஃபேக்ட்ரி கிடையாது இங்கே. இங்கே வந்து குவைத்தில் வந்து 100ல் வந்து 20% தான் ஃபேக்ட்ரி, 80% வந்து கம்பெனி தான். கம்பெனி விசால தான் வரும், கேட்டகரியில் தான். அதனால் நீங்கள் வரவங்க வந்து தெளிவாக வந்து நீங்கள் வந்து கம்பெனி விசாவான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வர்றது நல்லது. ஃபேக்ட்ரி விசால வரதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்கள் அடுத்து மாறும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாட்டு இருக்கும். ஏன்னா வந்து வேலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். எனக்கு வந்து இது போதுமானதாக இருக்குது இந்த 200 கேடி. அதனால் வேண்டி எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை என் கம்பெனிலன்றதுனால நான் இதை 200 கேடியில் ஓட்டிகிட்டு இருக்கேன். மற்ற இந்த வெளி கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா 250லேயே நீங்கள் வந்து கம்பெனி விசால வந்து 400 கேடி வரைக்கும் எடுக்க முடியும். 400 கேடி, 450 கேடி, 500 கேடி கூட எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க நல்ல கம்பெனி. அதனால வந்து மேக்ஸிமம் நீங்கள் வரவங்க வந்து கம்பெனி விசாவாக பார்த்து வாங்க, அதான் உங்களுக்கான நல்லதாக இருக்கும். குவைத்தை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இது போல் குவைத்தை பற்றின தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டிரைவர் சம்மந்தப்பட்டதுமா இல்லை குவைத் சம்மந்தப்பட்டதுமா தான் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you friends.